ஜெய ஸ்ரீராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். நம்ம கூட ஆசிரியர் சிவராமன்ஜி இருக்காங்க, அவங்களுக்கும் வருக வருக. ஓகே, இன்னைக்கு வந்து சமஸ்கிருதம் படிக்க போறோம். ஓகே, சிவராமன்ஜி சொல்லி தர போறாங்க. இன்னைக்கு வந்து மூணாவது பாடம், அதாவது வினை சொற்கள், அதை பத்தி சொல்லி தர போறாங்க. கண்டிப்பா பாருங்க. ஓகே, இதோட சீக்வன்ஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ணிட்டே இருப்போம். இது வந்து free certification course, Sanskritam certification course அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும். நீங்க போய் பார்த்துக்கலாம். இதை தவிர நண்பர்களே, இன்னும் இந்த நீங்க வந்து இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதோட இல்லாம Tamil Uthayan சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. இதை தவிர நீங்க வந்து சமஸ்கிருதம் வீடியோ பாக்குறீங்க அப்படின்னாக்க இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணவில்லை என்றால் தயவு செஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணா என்ன உங்களுக்கு அட்வான்டேஜ்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஹோம்ஒர்க் வரும், நீங்க வந்து கரெக்ஷன் பண்ணி எல்லாம் கொடுப்பாங்க. ஓகே, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா அது ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு நீங்க என்ன பண்ணணும், WhatsApp பண்ணணும். இது எல்லாமே நம்மள்ட்ட எப்படி சிஸ்டம் கேட்டீங்கன்னா எல்லாமே வந்து ஃப்ரீ தான். Education is free. Okay, இதுக்கு மேல நம்ம வேதிக் மேத்தமெட்டிக்ஸ் சொல்லி தரப்போறோம், இன்னும் பல சப்ஜெக்ட் சொல்லி தரப்போறோம். நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறேன். ஓகே, பட் ஆனா எல்லாமே ஃப்ரீ. நீங்க நம்ம ஒர்க்கு நமக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்க தானம் கொடுக்கலாம், நாங்க வாங்கிப்போம். ஆனா நாங்க வந்து ஃபீஸ் கேட்க மாட்டோம். அதனால நீங்களே வந்து முன்னாடி வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ இதுல ஏன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணா இதை சொல்லியாச்சு, ஹோம்ஒர்க்லாம் வரத்துக்கு உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அது ஃப்ரீ தான். அதனால ரெஜிஸ்டர் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, ஸோ அதை தவிர நம்ம நிறைய நல்ல காரியங்கள்ல இன்வால்வ் ஆயிருக்கோம். பசு தானம் கொடுப்பது, வாங்குவது, தீர்த்த யாத்திரைகள் கூட்டு போவது. ஓகே, இதை தவிர நம்மளோட தினசரி இது ஒரு தார்மீக மெசேஜ் வருது, தமிழ்லையும் வருது, பல மொழிகள்ல போயிட்டு இருக்கு. வேணும்னாக்கா நமக்கு WhatsApp பண்ணுங்க. +1 647 964 4790க்கு பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து தார்மீக மெசேஜும் வரும். அதே மாதிரி நமக்கு ரெண்டு விதமா நீங்க இப்ப சப்போர்ட் பண்ணலாம். ஒண்ணு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணலாம், இன்னொன்னு வந்து தானம் கொடுத்தும் சப்போர்ட் பண்ணலாம். ஏன்னா எங்களுக்கு உங்களோட தானமும் மிக அவசியம் என்பதை மறந்து விடாதீர்கள். ஓகே, ஸோ நம்ம வந்து ஆரம்பிச்சிருவோம். நீங்க ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா நீங்க காமெண்ட்ல போய் காமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஓகே, எல்லாமே ஹரே கிருஷ்ணா. மீண்டும் சிவராமன்ஜி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். நண்பர்களே, உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம், நாலு மணிட்ட இருக்கிறது best of the best teacher. Okay, advantage எடுத்துங்க. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா.
Tamil Uthayan அளிக்கும் தமிழ் மூலம் சமஸ்கிருதம் கற்போம் எனும் தொடரில் மூன்றாவது பாடத்தை நாம் இன்று படிக்க இருக்கிறோம். அதற்கு உங்கள் அனைவரையும் நான் வருக வருக என்று வரவேற்கிறேன். உங்களை வரவேற்பதில் நான் பெரும் சந்தோஷம் அடைகிறேன். இந்த பாடத்தில் நாம் வினைச்சொற்களை பற்றி கற்கப் போகிறோம். வினைச்சொற்கள் சம்ஸ்கிருதத்தில் மிக முக்கியமான ஒரு ரோலை எடுத்துக்கொண்டிருக்கின்றன. அதற்கு முன் வழக்கம் போல ஒரு ஸ்லோகத்தை படிப்போம். இந்த ஸ்லோகமானது ஸ்ரீகிருஷ்ணனை துதிப்பதாக இருக்கிறது. ஸ்ரீகிருஷ்ணன் நம்ம எல்லோருக்கும் தெரியும், விஷ்ணுவின் அவதாரம், பூர்ண அவதாரம். அவரை துதிப்பதாக இது இருக்கிறது. என்னோடு சேர்ந்து நீங்கள் இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். அதோடு கூட இந்த ஸ்லோகம் முடிந்தவுடன் இதன் பொருளையும் நாம் சொல்வோம். உங்களுக்கு தரப்படும் லிங்கில் அந்த நீங்கள் உங்களுடைய குரலிலேயே அதை ரெக்கார்ட் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்கள். அதன் முடிந்தால் அதன் பொருளையும் எங்களுக்கு அனுப்புங்கள் என்று பிரார்த்திக்கிறோம். இப்பொழுது ஸ்லோகத்தை பார்க்கலாம். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். இன்னொரு முறை சொல்கிறேன். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். இதன் பொருளாவது, வசுதேவ சுதம், வசுதேவருடைய மகனாகிய தேவம், ஒளி விடுகின்ற தேவராகிய கம்ச சாணூர மர்தனம், தன் முஷ்டியாலேயே கம்சனையும் சாணூர மல்லனையும் கொன்று வீழ்த்திய அழித்த தேவகி பரமானந்தம், தாயான தேவகிக்கு உத்தமமான ஆனந்தத்தை அளிப்பவருமான ஜகத்குரு, இவ்வுலகம் அனைத்திற்கும் குருவாக விளங்குகின்ற, அதாவது குரு என்ற சம்ஸ்கிருத சொல்லிற்கு கு என்றால் இருள், ரு என்றால் அதை நீக்குபவர், இருளை நீக்குபவர் என்று பொருள். ஸோ இவ்வுலக அனைத்திற்கும் உள்ள நம் மனத்தில் உள்ள இருளை நீக்கி ஒளி கொடுப்பவரான, ஒளிக்கு நம்மை அழைத்துச் செல்பவரான ஸ்ரீ கிருஷ்ணரை, கிருஷ்ணம் ஸ்ரீ கிருஷ்ணரை வணங்குகிறேன், நான் வணங்குகிறேன் என்பது பொருள். இதை மறக்காமல் நீங்கள் எல்லோரும் ரெக்கார்ட் செய்து எங்களுக்கு அனுப்புமாறு நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இப்பொழுது நாம் அடுத்த ஸ்லைடுக்கு போவோம். நாம் கடந்த பாடங்களில் என்ன படித்தோம் என்பதை விரைவாக நாம் ஒரு முறை திரும்பி பார்ப்போம். முதல் பாடத்தில் நாம் எழுத்துக்களை பற்றி படித்தோம். உயிரெழுத்து தமிழைப் போலவே சமஸ்கிருதத்திலும் உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் என்று இருக்கின்றன. உயிரெழுத்துக்களுக்கு சம்ஸ்கிருதத்தில் ஸ்வர அக்ஷராணி என்று பெயர். மெய்யெழுத்துக்களுக்கு வியஞ்சன அக்ஷராணி என்று பெயர். உயிர்மெய் எழுத்துக்களுக்கு குணித அக்ஷராணி என்று பெயர். உயிர் ஸ்வராட்சராணியை எடுத்துக்கொண்டால் அ, ஆ, இ, ஈ, ரு, ரு, ஏ, ஐ, ஓ, ஔ, அம், அஹ. தமிழை போல் குறில் ஏ குறில் ஓ கிடையாது சம்ஸ்கிருதத்தில். ஏ, ஐ, ஓ என்று நெடில் மாத்திரமே உண்டு.
மெய்யெழுத்துக்கள் முதலில் 5 வரிசைகளில் இருக்கின்றன. கவரிசை, கவரிசையில் க, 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 ந. சவரிசையில் ச, ச, ஜ, ஜ, ஞ. ட வரிசையில் ட, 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 த, ந. த வரிசையில் த, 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 ந. ப வரிசையில் ப, ப, வ, ப, ப, ம. இந்த வரிசை எதிலுமே உட்படாத சில அக்ஷரங்களும் உள்ளன. அவையாவன ய, ர, ல, வ, ஷ, ஷ, ச, ஹ. உயிர்மெய் எழுத்துக்கள், அதாவது வெஞ்சன அக்ஷராணி, அவற்றை பார்த்து விட்டோம். இப்பொழுது குணித அக்ஷராணி. ஒவ்வொரு இந்த வெஞ்சன அக்ஷரம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்வர அக்ஷரத்தோடும் கூடும் போது வெவ்வேறு உருவங்களை தமிழை போலவே எடுக்கும். க என்று எடுத்துக்கொண்டால் க என்பது க ஆவோடு சேரும்போது இக்கு கா என்று ஆகும். ஆவோடு சேரும்போது கா. அதே போல் கி, கி, கு, கு, கிரு, கிரு, கே, கை, கோ, கம், கஹ. இப்படி ஒவ்வொரு எழுத்தும் கூடும்போது ஒவ்வொரு உருவம் எடுக்கிறது. இதுவெல்லாம் இவை அல்லாமல் கூட்டு எழுத்துக்கள் என்பவையும் சமஸ்கிருதத்தில் பயன்படுத்தப்படுகின்றன. அவற்றின் ஒரு மாதிரி பட்டியலை நாம் சென்ற முதல் பாடத்தில் படித்தோம். இனி வரும் பாடங்களில் சொற்களில் பயன்படுத்தப்படும் போது அவற்றை நன்றாக ஒவ்வொன்றையும் அறிவீர்கள். இரண்டாவது பாடத்தில் நாம் சொற்களை பற்றி படித்தோம். ஒரு அறிமுகமாக சொற்களில் எத்தனை வகை உண்டு சமஸ்கிருதத்தில்? சொற்கள் மூன்று வகை உண்டு. பெயர்ச்சொல், வினைச்சொல், மாறாத சொல். பெயர்ச்சொல் என்றால் நாமபதம், வினைச்சொல் என்றால் கிரியாபதம். இவை இரண்டும் வெவ்வேறு மாறுதலுக்கு உட்படுகின்றன. எனவே இவை எந்த மாறுதலையும் அடையாத அவ்யயானி, அவ்யயம் என்பது மாறாத சொல் என்று ஒரு சொல் இருக்கிறது. இவற்றின் உதாரணங்களோடு நாம் இரண்டாவது பாடத்தில் படித்தோம். பெயர் சொற்களில் பால் வேற்றுமை வரும். ஆண்பால் புல்லிங்கம், பெண்பால் ஸ்திரீலிங்கம், அலிப்பால் நபும்சகலிங்கம் என்று மூன்று வகையான பால்கள், லிங்கங்கள் சம்ஸ்கிருதத்தில் உண்டு. இந்த பால்களுக்கும் பெயர் சொற்களுக்கும் என்ன தொடர்பு என்பதையும் சற்று விரிவாக நாம் சென்ற பாடத்தில் படித்திருந்தோம். தமிழை போல் அர்த்தத்தினால் பால்களை நாமால் ஊகிக்க முடியாது. எனவே ஒவ்வொரு புதிய பெயர் சொல்லையும் நாம் கற்கும் போதும் நாம் அதன் பாலையும் சேர்த்தே கற்க வேண்டும் என்பதையும் நாம் பார்த்தோம். பெயர்ச்சொல்லின் 7 வேற்றுமை நிலைகள் உள்ளன தமிழைப் போலவே. அதோடு கூட விழி வேற்றுமையும் இருக்கிறது. இவை அனைத்தையும் நாம் பார்த்தோம். இவை மட்டுமல்லாமல் அகாரத்தில் முடியும் புல்லிங்க சொற்களையும் நாம் பார்த்தோம். இவை அனைத்தும் நாம் சென்ற பாடங்களில் படித்தது. இந்த பாடத்தில் நாம் ஏற்கனவே சொன்னது போல வினைச்சொல்லை பற்றி படிக்கப் போகிறோம். சில எளிய வினைச்சொற்களை முதலில் பார்ப்போம். அவன் போகிறான். அவன் என்றால் சஹா. சஹா கச்சதி. கச்சதி என்றால் போகிறான். ராமன் படிக்கிறான். ராமஹா படதி. படதி என்றால் படிக்கிறான். மகன் பார்க்கிறான். புத்திரஹா பஷ்யதி. மகன் பார்க்கிறான். பஷ்யதி என்றால் பார்க்கிறான். சீதா சிரிக்கிறாள். சீதா எனும் பெண் சிரிக்கிறாள். சீதா ஹசதி. குதிரை ஓடுகிறது. தமிழில் பாருங்கள், குதிரை என்பது அஃறிணையானதால் ஓடுகிறது என்று வருகிறது. ஆனால் சம்ஸ்கிருதத்தில் அஸ்வஹா தாவதி. அஸ்வஹா எனும் சொல் புல்லிங்க சொல்லானதனால் தாவதி என்று வருகிறது. மேலும் சம்ஸ்கிருதத்தில் வினை சொல்லில் ஜெண்டர், அதாவது லிங்க மாறுபாடுகள் வரவே வரமாட்டா தமிழைப் போல என்பதையும் நாம் இங்கே நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். குரு எழுதுகிறார். குருஹு லிகதி. திருமணம் நடக்கிறது. திருமணம் என்பது ஒரு அஃறிணை சொல். ஆயினும் அது வந்து விவாகா என்ற புல்லிங்க சொல்லை இங்கே பயன்படுத்துவதால் பவதி. கிளி பேசுகிறது. சுகஹா வததி. பாம்பு உண்ணுகிறது. சர்பஹா காததி. மாணவன் நிற்கிறான். சாத்திரஹா திஷ்டதி. கங்கா ஓடுகிறது. கங்கா வகதி. யானை குடிக்கிறது. கஜஹா பிபதி. நாம் இதுவரை என்ன படித்தோம்? நிகழ்கால வினை சொற்களை பற்றி தெரிந்து கொண்டோம். நிகழ்கால வினை சொற்களுக்கு லட் லகாரஹா, லட் என்ற ஒரு சொல் பயன்படுத்தப்படும் சம்ஸ்கிருதத்தில். அதில் நிகழ்கால சொற்களில் படர்க்கை ஒருமை, அதாவது தேர்ட் பர்சன் சிங்குலர், அதை மட்டும் பார்த்தோம். தேர்ட் பர்சன் சிங்குலருக்கு சமஸ்கிருதத்தில் பிரதம புருஷ ஏகவச்சனம் என்று பெயர். மீண்டும் சொல்கிறேன், லட் லகாரத்தில் பிரதம புருஷ ஏகவச்சன சொற்களை நாம் பார்த்தோம். இதை போல இன்னும் சில சொற்களையும் நாம் இனிமேல் பார்ப்போம்.
இவையெல்லாம் எளிய வினைச்சொற்களே ஆகும். உங்களால் எளிதில் இவற்றை புரிந்து கொள்ள முடியும். ஸ்ரீகிருஷ்ணன் விளையாடுகிறான். ஸ்ரீகிருஷ்ணஹா கிரீடதி. இங்கே கவனிங்கள், ஸ்ரீ எனும் ஒரு எழுத்து இருக்கிறது. அது ஏதோ புது எழுத்து போல தோன்றுகிறது. ஆனால் உண்மையில் அது புது எழுத்து அல்ல. இஷ் பிளஸ் இர் பிளஸ் ஈ இவை மூன்றும் சேர்ந்த ஒரு குணித அக்ஷரம்தான் ஸ்ரீ. ஆனால் புதிய அக்ஷரம் போல அது எழுதப்படுகிறது. இதை நீங்கள் கவனியுங்கள், கவனத்தில் கொள்ள வேண்டும். ஸ்ரீகிருஷ்ணஹா கிரீடதி. கிரீடதி என்றால் விளையாடுகிறார். சிங்கம் கர்ஜிக்கிறது. சிம்ஹா கர்ஜதி. இந்த இரண்டு சொற்களும் தமிழில் அப்படியே வந்திருக்கிறது. ஆயினும் இவை இரண்டுமே சம்ஸ்கிருத சொற்களே ஆகும் என்பதையும் கவனியுங்கள். பாடகி பாடுகிறாள். காயகி காயதி. சிவன் பூவை முகர்கிறான். சிவஹா புஷ்பம் ஜிக்ரதி. ஜிக்ரதி என்றால் முகர்கிறான், புஷ்பம் என்றால் பூவை என்று பொருள். ஆடு புல்லை மேய்கிறது. அஜஹா திருணம் சரதி. சரதி என்றால் மேய்கிறது என்று பொருள்படும். அஜஹா என்றால் ஆடு, திருணம் என்றால் புல், புல்லை. நண்பன் காக்கிறான். நண்பன் எனும் சொல்லை நன்றாக கவனியுங்கள். மித்ரம் ரக்ஷதி. நண்பன் எனும் சொல் தமிழில் ஆண்பால் சொல், ஆனாலும் சம்ஸ்கிருதத்தில் மித்ரம் எனும் நபும்சகலிங்க சொல்லாக வருகிறது. ரக்ஷதி, மித்ரம் ரக்ஷதி என்பது. இதுவரை நாம் லட்லகாரத்தில் பிரதம புருஷ ஏகவச்சனம், அதாவது படர்க்கை ஒருமை, தேர்ட் பர்சன் சிங்குலர் வார்த்தைகளை பார்த்தோம். இனியும் ஒரு சிங்குலர் வார்த்தைகளை பார்ப்போம். இந்தியன் வெல்கிறான். பாரதீயா ஜெயதி. பாரதம் என்பதுதான் இந்தியாவிற்கான சரியான சொல். இந்தியன், இந்தியா என்பது வேற்று நாட்டவர்கள் நமக்களித்த ஒரு பெயர். அதை நாம் உபயோகிக்காதிருப்போம். பாரதம் என்றே நாம் பெருமை கொள்வோம். பாரதீயா ஜெயதி. நாம் ஒவ்வொருவரும் பாரதியர்கள் தான். சிஷ்யன் வணங்குகிறான். சிஷ்யன் எனும் சொல் தமிழிலும் இருக்கிறது. சிஷ்யன் என்றாலும் மாணவன் என்றே பொருள்படும். இதற்கு முன்பாக சாத்திரஹா எனும் ஒரு சொல் நாம் பயன்படுத்தி இருந்தோம். அதற்கும் மாணவன் என்றே பொருள். சிஷ்யஹா நமதி. நமதி என்பதிலிருந்துதான் நமஸ்காரம் எனும் சொல்லும் வருகிறது. நமதி என்றால் வணங்குகிறார்.
மலை மரத்தை தாங்குகிறது. மலை என்றால் அது எங்குமே நகர முடியாதது. எனவே அச்சலஹா என்று ஒரு சொல் இருக்கிறது. அச்சலஹா விருட்சம் மரத்தை, தரதி தாங்குகிறது. திருடன் திருடுகிறான். சோரஹா சோரயதி, சோரயதை என்றால் திருடுகிறான், சோரஹா. உமா நினைவு கூறுகிறார். உமா எனும் பெண், உமா ஸ்மரதி, ஸ்மரதி என்றால் நினைவு கூறுகிறாள் என்று பொருள். ராஜா சிந்திக்கிறார். ராஜா என்போது பல சொற்கள் உள்ளன. அதில் நான் நிருபஹா எனும் சொல்லை எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் அதை மாற்றுவது எளிது. நிருபஹா சிந்தயதி, சிந்திக்கிறார் எனும் தமிழ் சொல் சிந்தயதி எனும் சம்ஸ்கிருத சொல்லை மூலமாக உடையது. பழம் விழுகிறது. பலம் பததி. பலம் என்று பலம் பழம் இரண்டும் ஒன்று போல் இருக்கிறது பாருங்கள். பலம் பததி. இதுவரை நாம் படர்க்கை ஒருமையை பார்த்தோம். இனிமேல் படர்க்கை பன்மை, அதாவது தேர்ட் பர்சன் ப்ளூரல் சொற்களை பார்ப்போம். லட் லகார லட் லகாரே பிரதம புருஷ பகுவச்சன பதானி. அதில் எளிதாக புரிந்து கொள்ள ஏற்கனவே நாம் பார்த்த சிங்குலர், அதாவது ஏகவச்சன சொற்களை நான் பிராக்கெட்டில் அடைப்புக்குறியில் கொடுத்துள்ளேன். அதையும் நீங்கள் பார்த்தால் என்ன மாறுபடுகிறது என்பதை நன்றாக புரிந்து கொள்ள முடியும். அதுபோலவே நீங்கள் எழுதவும் முடியும். அவர்கள் போகிறார்கள். சஹா என்றால் அவன், அவர்கள் எனும் ஆண்பால் புல்லிங்க சொல், அதற்கு பன்மையில் தே என்று பொருள். தே கச்சந்தி. கச்சதி என்பது சிங்குலர், இங்கே கச்சந்தி ஒரு இன் ஆத்திரம் வந்திருக்கிறது. கச்சந்தி என்றால் புளூரல், பன்மை. ராமர்கள் படிக்கிறார்கள். ராமஹா படதி என்றால் சிங்குலர். ராமாஹ படந்தி, படந்தி இன் மாத்திரம் புதிதாக வந்திருக்கிறது. படதி படந்தி. மகன்கள் பார்க்கிறார்கள். புத்ராஹ பஷ்யந்தி. பஷ்யதி எனும் ஏகவச்சனத்திலிருந்து ஒரு நகாரத்தை சேர்த்தால் பஷ்யந்தி, அதன் பகுவச்சனம் ரூபம் வரும். சீதாக்கள் சிரிக்கிறார்கள். சீதாஹ ஹசந்தி, ஹசதி ஹசந்தி. குதிரைகள் ஓடுகின்றன. அஸ்வஹ அஸ்வாஹ என்பது பன்மை. தாவதி தாவந்தி.
குருக்கள் எழுதுகிறார்கள். குரு என்னும் உகாராந்தம், அதன் முடிவில் என்ன எழுத்து இருக்கிறதோ அதற்கேற்ப மாறுபாடுகள் அமையும். புல்லிங்கமாக இருந்தாலும் ராமன் போல அகாரத்தில் முடியாதது. குரு என்பது உகாரத்தில் முடிவதால் குரவஹா என்பது பன்மை. இப்படிப்பட்ட சொற்களை, இப்படிப்பட்ட மாறுதல்களை பற்றி பின்வரும் வகுப்புகளில் நாம் விரிவாக படிப்போம். குரவஹா லிகந்தி. குரு, குருஹு என்பது சிங்குலர், குரவஹா என்பது ப்ளூரல். லிகதி, லிகந்தி. திருமணங்கள் நடக்கின்றன. விவாகாஹ பவந்தி. விவாகா என்பது ஏகவச்சனம், விவாகாஹ என்பது பகுவச்சனம். பவதி, பவந்தி. கிளிகள் பேசுகின்றன. சுகாஹ வதந்தி. சுகஹ வததி என்பது ஏகவச்சனம், சுகாஹ வதந்தி என்பது பகுவச்சனம். பாம்புகள் உண்ணுகின்றன. சர்ப்பாஹ காதந்தி. சர்ப்பஹ காததி என்பது ஏகவச்சனம், சர்ப்பாஹ காதந்தி. மாணவர்கள் நிற்கிறார்கள். சாத்ராஹ திஷ்டந்தி. சாத்ரஹ திஷ்டதி என்பது ஏகவச்சனம், சாத்ராஹ திஷ்டந்தி என்பது பகுவச்சனம். நதிகள் ஓடுகின்றன. நதி என்பது ஒரு பெண்பால் சொல், அதனுடைய பகுவச்சன ரூபம் நத்யஹா என்று வரும். நதி நத்யஹா, நதி வகதி, நத்யஹா வகந்தி. யானைகள் குடிக்கின்றன. கஜஹா பிபதி என்னும் ஏகவச்சனத்திலிருந்து கஜாஹா பிபந்தி என்னும் பகுவச்சன சொல்லை நன்றாக கவனியுங்கள். கிருஷ்ணன்கள் விளையாடுகிறார்கள். கிருஷ்ணாஹா கிரீடந்தி. அதே போல் கிருஷ்ணஹா கிரீடதி என்னும் ஏகவச்சனத்திலிருந்து கிருஷ்ணாஹா கிரீடந்தி என்னும் பகுவச்சனம். சிங்கங்கள் கர்ஜிக்கின்றன. சிம்ஹாஹா கர்ஜந்தி. சிம்ஹா கர்ஜதி என்பது சிங்குலர், சிம்ஹாஹா கர்ஜந்தி என்பது ப்ளூரல். பாடகிகள் பாடுகிறார்கள். காயகி என்றால் பாடகி என்று பெண்பால் சொல், அதன் பன்மை ப்ளூரல் காயக்யா என்று வரும். காயக்யா காயந்தி.
சிவன்கள் முகர்கின்றார்கள். சிவஹா ஜிக்ரதி என்பது ஏகவச்சனம். சிவாஹா ஜிக்ரந்தி. சிவன்கள் ஜிக்ரந்தி என்றால் முகர்கிறார்கள், ஒரு பூவை ஒரு மணத்தை முகர்கிறார்கள் என்று பொருள். ஆடுகள் மேய்கின்றன. ஆடுகள் என்பதற்கு அஜகா எனும் ஒரு சொல்லை பயன்படுத்தி இருந்தோம். அதன் பன்மை அஜாஹா என்று வரும். அஜாஹா சரந்தி. சரதி என்றால் புல்லை மேய்கின்றன என்று பொருள். சரந்தி என்றால் ஆடுகள் புற்களை மேய்கின்றன என்று பொருள். நண்பர்கள் காக்கிறார்கள். மித்ராணி ரக்ஷந்தி. மித்ரம் ரக்ஷதி என்று ஏகவச்சனம், மித்ராணி ரக்ஷந்தி என்று பகுவச்சனம். இந்தியர்கள் வெல்கிறார்கள். பாரதீயாக ஜெயதி என்ற ஏகவச்சனத்திலிருந்து பாரதீயா ஜெயதி என்ற ஏகவச்சனத்திலிருந்து பாரதீயாக ஜெயந்தி என்ற பகுவச்சனம் பிறக்கிறது. சிஷ்யர்கள் வணங்குகிறார்கள். சிஷ்யாக நமந்தி. அச்சலாக தரந்தி என்றால் மலைகள் தாங்குகின்றன. அச்சலஹா தரதி என்பது ஏகவச்சனம், அச்சலாஹா தரந்தி என்பது பகுவச்சனம். திருடர்கள் திருடுகிறார்கள். சோராஹா சோரயந்தி. பெண்கள் நினைக்கிறார்கள். மகிழா என்றால் ஏகவச்சனத்தில் ஒரு பெண்ணை குறிக்கும். மகிழாக ஸ்மரந்தி என்றால் பெண்கள் நினைக்கிறார்கள். ராஜாக்கள் சிந்திக்கிறார்கள். நிருபாக சிந்தயந்தி. நிருபஹ சிந்தயதி, நிருபாக சிந்தயந்தி. பழங்கள் விழுகின்றன. பலானி பதந்தி. பலம் பததி என்பது ஏகவச்சனம், பலானி பதந்தி என்பது பகுவச்சனம். நண்பர்களே, இதுவரை நாம் ஏகவச்சனத்திலும் பகுவச்சனத்திலும் நிகழ்கால சொற்களை நாம் நன்றாக பார்த்தோம். இவை அனைத்தையும் மீண்டும் பலமுறை நீங்கள் பார்த்தீர்களேயானால் உங்களுக்கு நன்றாக இவை மனதில் வந்துவிடும். இதோடு கூட நாம் இன்றைய பாடத்தை முடிக்கிறோம். கடைசியில் சாந்தி மந்திரத்தை சொல்லி முடிப்போம். நம் பாரதிய கலாச்சாரப்படி ஒவ்வொரு செயலிலும் சாந்தி மந்திரம் முடிவில் இருக்க வேண்டியது அவசியம். இதை பற்றி நாம் விரிவாக பேசியிருக்கிறோம். என்னோடு சேர்ந்து எல்லோரும் சாந்தி மந்திரத்தை சொல்லுங்கள். சர்வே பவந்து சுகினஹ, சர்வே சந்து நிராமயாஹ, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்க பாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஆசிரியர் சிவராமன் அவர்களுக்கு. இன்னைக்கு சொல்லி கொடுத்ததுக்கு. கத்துட்டு இருப்பீங்க இன்னைக்கு வினை சொற்களை பத்தி. ஓகே, இதற்கான ஹோம்ஒர்க், ஓகே, உங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுக்கப்படும். நாங்க வந்து உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவோம். எல்லா ரெஜிஸ்டர்டு யூசர்ஸ்க்கும் வரும். ஓகே, இப்போ நீங்க வந்து ரெஜிஸ்டர் இன்னும் பண்ணலைனாக்கா தோ இருக்கு நம்பர், இங்க போய் ஒரு WhatsApp அனுப்பிச்சு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இதை திரும்ப திரும்ப சிவராமன் ஐயா சொன்ன மாதிரி திரும்ப திரும்ப அதை பார்த்து ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தா காமெண்ட்லையும் போட்டு நீங்க WhatsAppும் அனுப்பலாம். இதுதான் WhatsApp number. Okay, so இதுல வந்து ரெஜிஸ்டர் பண்றதுக்கு. ஓகே, நீங்க வந்து அடுத்த ஸ்லோகத்தை வந்து ரெக்கார்டு பண்றது எப்படி ரெக்கார்டு பண்றதுன்னு நம்ம ஒரு ஆடியோ லிங்க் கொடுப்போம். அங்க போயிட்டு நீங்க ரெக்கார்டிங் பண்ணிட்டு அதை அனுப்பலாம், பொருளோட சேர்த்து சொல்லி. ஓகே, இதை திரும்ப திரும்ப படிங்க. இதை நாவல் மாதிரி படிக்காதீங்க. திரும்ப திரும்ப படிச்சு இது புஸ்தகம் மாதிரி படிங்க. ஓகே, ரெண்டாவது நம்ம நிறைய கோர்சஸ்லாம் ஆரம்பிக்க போறோம். உங்க தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாலும் பக்கத்துல அவங்கள வந்து இதுல வந்து இன்வால்வ் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி WhatsAppல கனெக்ட் பண்ண சொல்லுங்க. ஏன்னா வேதிக் மேத்தமெட்டிக்ஸ் ஆரம்பிக்க போறோம். இப்ப வந்து இன்னொரு ஒரு விஷயம், நம்ம சனாதனிகளுக்கு வேலை கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு நம்மளோட எல்லாமே இலவசமா தான் நடக்கும். ஓகே, கம்ப்யூட்டரும் சொல்லித்தர போறதுக்கு முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. இப்ப சில யூனிவர்சிட்டி ப்ரொஃபசர்ஸ் வந்து சொல்லித்தர போறாங்க artificial intelligence, basic to artificial intelligence அப்படின்னு. இது மாதிரிலாம் நம்ம முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. அதனால் தயவு செஞ்சு நம்ம கூட இணைந்து நீங்களும் பயன்பெறுங்கள், உங்களுக்கு தெரிந்தவர்களும் பயன்பெறட்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. அதோட நண்பர்களை ஒரு லாஸ்ட் இது, அதாவது எழுத்துக்களை வந்து நீங்க வந்து படிக்கணும் கண்டிப்பா. எழுத்துக்கள் ஐயா வந்து ஃபர்ஸ்ட் இதுலயே பண்ணிருக்காரு எழுத்துக்கள். அந்த வீடியோவை திரும்ப திரும்ப பாருங்க. ஓகே, எழுத்துக்கள் எப்படின்னு பாருங்க. ஹிந்தி எழுத்து தான், ரெண்டுமே தேவநாகரி தான் யூஸ் பண்ணுது. அதை வந்து பிராக்டிஸ் பண்ணுங்க. அப்பதான் நீங்க வந்து பேசுறது ஒண்ணு, ரெண்டாவது நம்ம கிரந்தத்துல இருந்து படிக்கணும் அப்படின்னு நினைச்சா நீங்க கரெக்டுங்களா சிவராமன்ஜி?
ஆமா, ஆமா,
எழுத்து தெரிஞ்சாதான் உங்களுக்கு வந்து நம்மளோட நாளைக்கு பகவத்கீதால இருந்து படிக்கணும்னாலோ அல்லது வேற ஏதாவது இதிகாசங்கள்ல இருந்து படிக்கணும்னாலும் உங்களுக்கு எழுத்து தெரிஞ்சாகணும். ஓகே, அதனால எழுத்த படிங்க. அதனாலதான் ஐயா என்ன பண்றாங்கன்னாக்க இந்த சைடு சமஸ்கிருதத்தை போட்டு அந்த சைடு தேவநாகரியில எழுதியிருக்கு. ஓகே, அதனால தெரிஞ்சுக்கங்க. அதை அப்படியே மிஸ் பண்ணிட்டு சும்மா இது ப்ரொனன்சியேஷனை மட்டும் கேட்டுக்காதீங்க. ப்ரொனன்சியேஷன் இம்பார்ட்டன்ட், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனா எழுத்தும் இம்பார்ட்டன்ட். அப்பதான் உங்களால கிரந்தத்துல இருந்து படிக்க முடியும். ஓகே, அதை முயற்சி பண்ணுங்க. ஏதாவது கேள்வி இருந்தா அது பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. நன்றி, நன்றி ஆசிரியர் சிவராமன்.
நன்றி.